Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தல் இந்தியா முழுவதிலும் வரும் ஏப்ரல் 11ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. பாஜகவை மீண்டும் ஆட்சியமைக்க விடக்கூடாது என்று காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன. அதே சமயம் மறுபக்கம் மீண்டும் எப்படியாவது ஆட்சிக்கு வந்தே தீர வேண்டும் என்று பாஜக செயல்பட்டு வருகிறது. இதனால் தற்போது இந்தியா முழுவதிலுமே அரசியல் களம் மிகவும் பரபரப்பாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் தேர்தல் அறிக்கைக்காக காங்கிரஸ் தரப்பில் முன்னாள் மத்திய அமைச்சரான ப. சிதம்பரம் தலைமையில் அமைக்கப்பட்ட 19 பேர் கொண்ட குழு கிட்டத்தட்ட 2 மாதங்களாக பல்வேறு தரப்பு மக்களிடம் கேள்வி கேட்டு தற்போது தேர்தல் அறிக்கை ஒன்றை தயார் செய்திருக்கின்றனர். இதற்கு முன்னதாகவே தேர்தல் பிரச்சாரத்தின் போது காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரான ராகுல் காந்தி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஏழைகளின் வங்கிக் கணக்கில் குறைந்தபட்ச உத்தரவாத தொகையாக ஆண்டுக்கு 72,000 செலுத்தப்படும் என்று அறிவித்து பாஜகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுத்தார். இதனால் காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கும் அறிவிப்புகள் குறித்த எதிர்பார்ப்பு மிகவும் அதிகமாக இருந்து வந்தது. இந்த நிலையில் காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தில் நேற்று தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டது. இது தற்போது அரசியல் களத்தில் மிகவும் பரபரப்பை ஏற்றியுள்ளது. அந்த அறிக்கையை வெளியிட்டு பேசிய ராகுல் காந்தி கூறியதாவது: 5 முக்கிய அம்சங்களை கொண்டு இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டிருப்பதாகவும், ஏழைகளுக்கான குறைந்தபட்ச வருவாய் திட்டத்திற்கு முக்கியத்துவம், இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு, 100 நாள் வேலை திட்டம் 150 நாட்களாக உயர்த்தப்படும், விவசாயத்திற்கு தனி பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும், நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 6% கல்விக்கு ஒதுக்கப்படும் என்று பல்வேறு சிறப்பம்சங்களோடு இந்த தேர்தல் அறிக்கை உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் வரும் 2030ஆம் ஆண்டுக்குள் இந்தியா முழுவதிலும் வறுமை முற்றிலுமாக ஒழிக்கப்படும் என்றும், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை எதிர்க்கும் மாநிலங்களில் நீட் தேர்வு அதிரடியாக ரத்து செய்யப்படும் என்றும் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கிறது. நீட் தேர்வு ரத்து தற்போது தமிழக மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கை பற்றி செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மத்திய அமைச்சரான அருண்ஜேட்லி கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். இது பற்றி அவர் கூறியிருப்பதாவது: காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் பல நிறைவேற்ற முடியாத அம்சங்கள் இடம்பெற்றிருக்கிறது. நிறைவேற்றக்கூடியதாக அக்கட்சி தெரிவித்திருக்கும் வாக்குறுதிகள் நாட்டின் நலனுக்கு ஆபத்தானவை என்றும் குற்றம் சாட்டியிருக்கிறார். முற்றிலும் தகுதியில்லாதவர்களால் காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கை உருவாக்கப்பட்டிருக்கிறது. பயங்கரவாதிகளின் கோரிக்கைகளை ஆதரிக்கும் வகையில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. காங்கிரசின் இந்த அறிவிப்பால் அந்த கட்சிக்கு ஒரு வாக்கு கூட கிடைக்கப் போவது கிடையாது. 10 ஆண்டுகள் நாங்கள் எதிர்க்கட்சியாக இருந்தபோது காங்கிரஸ் கட்சி அறிவிக்கும் பட்ஜெட்டை நான் ஒருபொழுதும் நம்பியது கிடையாது என்று தெரிவித்தார். பயங்கரவாதிகளை நாங்கள் தோற்கடித்திருக்கிறோம். ஆனால் காங்கிரசோ பிரிவினைவாதிகளுக்கு ஆதரவாக தேச துரோக சட்டத்தை மாற்ற முயற்சி செய்கிறது என்று அமைச்சர் அருண்ஜேட்லி குற்றம் சாட்டியிருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கட்சி தனித்து போட்டியிடுகிறது. மேலும் இதற்காக கமலஹாசன் தற்போது தமிழகம் முழுவதும் இருக்கும் பல்வேறு இடங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார்.
இந்த நிலையில் அந்த கட்சியிலிருந்து தொடர்ந்து நிர்வாகிகள் விலகுவது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முதலில் பெரிய இடியாக குமரவேல் விலகினார். அதனைத் தொடர்ந்து மார்ச் மாதம் 3ஆம் வாரத்தில் கடலூர் மாவட்ட பொறுப்பாளர் வெங்கடேஷும் கடலூர் மாவட்ட இளைஞரணி பொறுப்பாளரான நவீன் கார்த்திக் ஆகிய இருவரும் தங்களுடைய பொறுப்பிலிருந்தும் கட்சியிலிருந்தும் விலகுவதாக அறிவித்தனர். இந்த நிலையில் நெல்லை மாவட்ட பொறுப்பாளர் மற்றும் செயலாளர் ஆகிய இருவரும் தற்போது மக்கள் நீதி மய்யம் கட்சியிலிருந்து ராஜினாமா செய்வதாக அறிவித்திருக்கின்றனர். இதனால் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு பெரும் இடியாக தொடர்ந்து இருந்து வருகிறது. இதனால் கமலஹாசன் தற்போது பல்வேறு அதிரடி முடிவுகளை எடுக்க திட்டமிட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி வருகின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, திமுக பொறுப்பாளரான Duraimurugan வீட்டில் நடத்தப்பட்ட வருமான வரித்துறை சோதனை என்பது தேர்தலை அடிப்படையாக கொண்டது என்றும் எங்களுடைய வெற்றியை பாதிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக இப்படி நாடகம் நடத்தப்பட்டதாகவும் காங்கிரஸ் கட்சியுடைய தமிழக தலைவரான அழகிரி தற்போது குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் இது குறித்து பேசிய அவர் கூறியதாவது: வருமான வரித்துறை மற்றும் தேர்தல் ஆணையத்தை நான் கேள்வி கேட்க விரும்புகிறேன். நீங்கள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை வீட்டை சோதனையிட முடியுமா அல்லது துணை முதலமைச்சர் O Paneerselvam த்துடைய வீட்டை சோதனையிட முடியுமா என்று கேள்வி எழுப்பினார். அவர்கள் வீட்டிலேயே ஆயிரக்கணக்கான கோடிகளில் பணம் பதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தலை அதிமுக பணத்தின் அடிப்படையில் தான் செயல்பட்டு வருவதாகவும் அதேபோல பாஜக தலைவர்களுடைய ஏராளமான வீட்டிலும் பணம் பதுக்கப்பட்டிருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். தேனி தொகுதியில் OPS உடைய மகனான ரவீந்திரநாத் போட்டியிடுகிறார். அவருக்கு ஆரத்தி எடுத்தால் 500 ரூபாய் கொடுக்கிறார்கள். எனவே அவருக்கு ஆரத்தி எடுக்க வேண்டும் என்பதற்காகவே கிலோமீட்டர் கணக்கில் மக்கள் இருக்கின்றனர். காரணம் என்னவென்றால் 500 ரூபாய் கிடைக்கிறது என்பதற்காக தேர்தல் ஆணையம் இதையெல்லாம் பார்க்காமல் கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலை பலாத்காரத்தின் அடிப்படையில் எதிர்க்கட்சிகளை நசுக்கிவிடலாம் என்கின்ற அடிப்படையிலும் சர்வாதிகார அடிப்படையிலும் பாஜக மற்றும் அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளுமே செயல்பட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டினார். சரி, இப்போ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறுமா அல்லது திமுக கூட்டணி வெற்றி பெறுமா, அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸ்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.